வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு பாக்கு தோப்பு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு பாக்கு தோப்பு வீட்டோட சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அருவியும் இந்த இடத்துல ஓடிட்டுருக்குதுங்க. அருவியும் இந்த இடத்துல இருக்கிறனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு நீரோட்டம் உள்ள ஒரு பகுதியாக இருக்குது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பாக்கு மரங்கள் தான் நிறைய வச்சுருக்காங்க. வீடும் பார்த்திங்கன்னா இதுக்குள்ளேயே இருக்குதுங்க. விவசாயம் பண்ணுறீங்கிட்டு நீங்கள் அதுக்குள்ளேயே தங்கிக்கலாம். நல்ல ஒரு இயற்கை சூழல் மிக்க ஒரு லொக்கேஷனில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் கெஸ்ட் ஹவுஸ் மாதிரிலாம் யூஸ் பண்ணுறதுக்குலாம் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த இடம் பார்த்திங்கன்னா யூஸ் ஆகும். அது போக இந்த ரிட்டையர் லைஃப்லாம் வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்குலாம் இந்த மாதிரி தோட்டம் மாதிரி இருந்தால் சொல்லுங்கள் வீட்டோடன்ட்டுலாம் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இது பார்த்திங்கன்னா கரெக்டான இடமா இருக்கும். பக்கத்துலேயே அருவியும் இந்த இடத்துக்கு சேர்ந்தது ஒன்று அருவியும் இருக்குது. இந்த வீடியோலேயே அந்த அருவியும் கூட காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாகவே வந்துட்டு வருமானம் வந்திருக்கக்கூடிய ஒரு இது தாங்க. பாக்கு தோப்பில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிளகும் போட்டிருக்காங்க பாருங்கள். இது ஃபுல்லாகவே காய் வச்சுருக்கு பாருங்கள் மிளகு. எல்லா வகையிலுமே வருமானம் வந்துருக்குதுங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்புறம் நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது பார்த்திங்கன்னா அருவிங்க. தண்ணி எப்போவுமே ஊற்று வந்துக்கிட்டே இருக்கும். நல்ல ஒரு இயற்கை சூழல் மிக்க ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் இந்த இடம் எங்கே இருக்குது, இந்த இடத்துல என்னென்ன வசதியெல்லாம் இருக்குது, எல்லா டீட்டெயிலுமே தெரியும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வீடியோ தான். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா பொறுமையாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு இந்த இடத்த பற்றின தகவல் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டுடுறோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இது பார்த்திங்கன்னா வெயில் காலங்கனால தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மழை காலத்துலலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி ஃபுல்லாகவே இருக்குதுங்க. பாக்கு தோப்பில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிளகும் வச்சுருக்காங்க. அது போக வாழைக்கன்றுகளும் அங்கங்கே இருக்குதுங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய ஒரு லொக்கேஷனில் இருக்குதுங்க. டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இருக்குது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வழியாக நீங்கள் கேரளா போகிற வழியில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. கேரளா மாநிலத்தை சேர்ந்த ஒரு இடம் தாங்க இது. ஒரு ஹில் ஸ்டேஷன் மாதிரி இருக்குது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே. மன்னார்காடுலேருந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் NH மன்னார்காடுலேருந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டரில் நீங்கள் இந்த இடத்த அடைஞ்சிடலாங்க. அவ்வளோ பக்கத்தில் தாங்க இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டப்பாடி அப்படிங்கிற ஒரு ஊரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வருமானம் வர வகையில் அமைச்சிருக்காங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாகவே சுற்றியுமே மரங்களாக இருக்குது. நடுவில் வீடு இருக்குதுங்க.
எல்லாமே பாக்குலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அது போக மிளகும் இங்கே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அருவி இந்த இடத்துல இருக்குது. மொத்தமாக 2 ஏக்கர் இருக்குது. வீட்டோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா 45 லட்சம் சொல்லிகிட்ருக்காங்க 2 ஏக்கரையுமே. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோட கீழே பாருங்கள், ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கேரளா மாநிலத்தில் இந்த இடம் இருக்குங்க. அட்டப்பாடி அப்படிங்கிற ஊரில் இருக்குது. மன்னார்காடு கோயம்புத்தூர் NHலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிலோமீட்டரில் இந்த இடம் இருக்குதுங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். நம்பர் பாருங்கள், கீழே வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.